அன்பு நேயர்களே வணக்கம். பொதுவாகவே கருட சேவைங்கிறது ரொம்ப விசேஷம். மார்கழி மாதத்தில் வருட கருட சேவைங்கிறது இன்னும் ரொம்ப விசேஷம். கல் கருட சேவை இன்னும் அதிக விசேஷம். இப்போ கருட சேவை அப்படி என்பதை நினைத்தாலே நமக்கு சகல பாபங்களும் போய்விடும். அதுலேயும் இந்த கல்கருடன் ரொம்ப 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 விசேஷம். திருநறையூர் அப்படின்னு சொன்னால் புரியாது, நாச்சியார் கோயில் அம்பாங்க. இந்த கும்பகோணத்துக்கு பக்கத்தில் திருச்சேறை, திருச்சேறைக்கு அடுத்து நாச்சியார் கோயில். கும்பகோணத்திலேருந்து திருவாரூர் போகிற பாதையில் ஒரு ஏழு அல்லது எட்டு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. இந்த ரெண்டு திருத்தலமும் பக்கத்தில் பக்கத்தில் இருக்குது. திருச்சேறை என்கிற தலம், திருநறையூர் என்கிற நாச்சியார் கோயில். அது மணிமாட கோயில். இந்த மணிமாட கோயில் ரோட்டில் இருந்து பார்த்தாலே பெருமாள் உள்ள தெரிவார். அவ்வளோ அற்புதமான கோயில். இந்த கோயிலுக்கு திருப்பணி செய்தது யார் தெரியுமா? எல்லா சிவாலயங்களையும் கட்டி பெரிய அளவிலே திருப்பணிகள் செய்த செம்பியன் கோச்செங்கணான் என்கிற சோழ அரசன் இந்த கோயிலுக்கு மிகப்பெரிய ஒரு கைங்கரியத்தை பண்ணியிருக்கிறான். அதுக்கு காரணம் என்ன என்று சொன்னால், ஒரு காலத்திலே அவன் போரிலே தோற்கின்ற ஒரு நிலை வந்தபொழுது இந்த பெருமாளை அவன் வந்து பிரார்த்தனை செய்ய இந்த பெருமாள் ஒரு வாளை தந்து அந்த வாளின் மூலமாக பெருவெற்றி பெற்றான் அந்த சோழ மன்னன் அப்படின்னுட்டு திருமங்கை ஆழ்வாரே ஒரு பாசுரத்தில் பாடுகின்றார். அதனால் சோழ அரசர்களிலே இந்த அரசன் எந்த விதமான சைவ வைணவ பேதமும் இல்லாமல் இந்த கோயிலுக்கு மிகப்பெரிய ஒரு கைங்கரியத்தை, ஒரு தொண்டினை செய்திருக்கிறான் என்பது விசேஷம். பொதுவாகவே மார்கழி மாதம் என்பது தனுர் மாதம், ஆண்டாளுக்குரிய மாதம். அதில் பெரு உற்சவம் என்கிற பிரம்மோற்சவம் வந்து பெரும்பாலான கோயில்களில் இருக்காது. ஆனால் இந்த நாச்சியார் கோயிலிலே மார்கழி மாதத்திலே பிரம்மோற்சவம் ரொம்ப விசேஷமாக இருக்கும். அதில் நாலாம் நாள் திருநாளில் தான் இந்த கல்கருட சேவை அப்படிங்கிற சேவை நடக்கிறது. இதில் ஐந்து உருவங்களிலே பெருமாள் திருமணம் செய்து கொள்ளுகின்றார். இங்கே ஒரு முனிவரினுடைய பெண்ணாக பிறந்து பெருமாளுக்கு வந்து கட்டி கொடுக்கணும்னுட்டு அந்த முனிவர் நினைக்கிறார். அதற்காகவே பிராட்டி வந்து அந்த முனிவருக்கு பெண்ணாக பிறக்கிறாள். அந்த பெண்ணுக்கு முனிவர் வைத்த பெயர் என்ன தெரியுமா? வஞ்சுளவல்லி. தமிழில் ரொம்ப அழகாக நம்பிக்கை நாச்சியார்ன்னுட்டு பேர். என்ன நாச்சியார்? நம்பிக்கை நாச்சியார். அந்த நம்பிக்கை நாச்சியார் அவரை சரணடைந்து விட்டால், அவர் அந்த கருவறையிலே இருப்பார். அவரை சரணடைந்து இந்த கருடனையும் நாம் வணங்கிவிட்டால் எல்லா விதமான துன்பங்களும் நீங்கிவிடும், வாழ்வில் இன்பங்கள் சேரும். அதுதான் இந்த இடத்துல ரொம்ப முக்கியம். இந்த கல்கருடனுக்கு என்ன விசேஷம்னு பார்க்கணும். ரெண்டு கல்கருட சேவை இந்த இடத்துல நடக்கும் இந்த திருத்தலத்திலே. ஒன்று மார்கழியிலே நடக்கக்கூடிய கல்கருட சேவை, இன்னொன்று பங்குனியிலே நடக்கக்கூடிய கல்கருட சேவை.
முதலிலே அந்த கருடன் புறப்பட்டு தரிசனம் தருவார். அதுக்கப்புறம் தான் பெருமாள் வருவார். முதல்ல கருடன் வந்து தரிசனம் தந்துருவார். அந்த கருட வாகனமே வெளியில் வந்து அதுக்கப்புறம் உள்ளே போய் அதுக்கப்புறம் பெருமாள் அதுக்கு மேலே ஏழை பண்ணி பின்னாடி வருவாங்க. அப்போது அதற்கு பின்னாலே பெருமாள் ஆரோகணித்து வருவது கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். பட்சிராஜன் இல்லையா, வேதம் இல்லையா? அந்த வேதத்தின் மீது வேதத்தினுடைய பொருளான எம்பெருமான் வருவது என்பது எவ்வளவு பெரிய சிறப்பு. இந்த க கல்கருடனை பார்த்தோம்னா ஒரு அஞ்சரை அடி உயரத்தில் கம்பீரமாக ஒன்பது நாகங்களுடன் காட்சி தந்து கொண்டிருப்பார். இவர் பெரிய வரப்பிரசாதி. ஏழு வாரங்கள் தொடர்ந்து இவரை வேண்டி வந்தால் நினைத்த காரியம் எதுவாக இருந்தாலும் நடத்தி வைப்பாராம். இந்த கல்கருட புறப்பாடு எப்படி தெரியுமா நடக்கும்? ரொம்ப அபாரமாக நடக்கும். அந்த புறப்பாட்டிலே சந்நிதியிலிருந்து அந்த கருடன் புறப்படும் போது நாலு பாதம் தாங்கிகள் தூக்கி கொண்டு வருவார்கள். படிக்கட்டுகளிலிருந்து தூக்கி வரப்படும் அந்த கருட ஆழ்வாரை நீண்ட உருட்டு மரங்களிலே கம்பி வளையத்துள் செருகப்பட்டு அதை அப்படியே பதினாறு பேராக தூக்குவாங்க. அந்த பதினாறு பேர் கொஞ்சம் தூரம் போனவனே எடை கூட முப்பத்தி ரெண்டு பேராக மாறுவாங்க. அந்த முப்பத்தி ரெண்டு பேர் அப்படியே டபுள் ஆகி அறுபத்தி நாலு பேர் அந்த கருடனை சுமந்து வருவார்கள். கோயிலுக்கு திரும்ப உற்சவமெல்லாம் முடிஞ்சு திரும்ப ஆஸ்தானத்துக்கு போகும்பொழுது இப்படியே தான் அறுபத்தி நாலு பேர் எடை குறையும், முப்பத்தி ரெண்டு பேர் எடை குறையும், பதினாறு பேர் எடை குறையும். அதை அப்படியே நாலு பேராக தூக்கிக்கிட்டு உள்ளே போய் அந்த பெருமாளை ஆஸ்தானத்திலே கொண்டு போய் சேர்ப்பார்கள். இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு கருட சேவை. அதுதான் பெரியாழ்வார் பாடுகின்ற பொழுது, பறவையேறும் பரம்பொருடா நீ என்னை கைகொண்ட பின், ஒரு கல்கருடன் மீது ஆரோகணித்து வருகின்ற பெருமாளே நீயே என்னை கைவிட்டா நான் என்ன பண்றது அப்படிங்கிற மாதிரி பேசுறார். ஆனால் நீ என்னை கைவிடாமல் என்னை நீ காத்து விட்டால் என்னுடைய பிறவிப்பிணியே நீங்கிவிடும். பிறவி என்னும் கடலும் வற்றி பெரும்பதமாகின்றதால், இரவு செய்யும் பாவக்காடு தீக்கொளி வேகின்றதால், அறிவை என்னும் அமுதவாறு தலை பற்றி வாய்க்கொண்டதே என்று ஒரு அற்புதமான பாசுரம். நம்மாழ்வார் இந்த பெருமாள் கருட சேவையின் மீது எப்படி வருகின்றார் என்பதை பாடுகின்ற பொழுது, ஓடும் புள்ளேரி சூடும் தன் துழாய் நீடு நின்றவை ஆடும் அம்மானே என்று பாடுகின்றார். எப்படி? ஓடும் புள்ளேரி. ஓடும் புள்ளேரின்னா இந்த நினைச்ச நேரத்தில் எந்த இடத்துல கொண்டு போய் பெருமாளை அவர் விரும்புகிறாரோ அந்த இடத்துல கொண்டு போய் வச்சுடுவார். அதுவும் பெருமாளுடைய சங்கல்பம் தான் வச்சுக்கிங்க. கருடன்ங்கிறது யாரு? அவருடைய அந்தராத்மாவா பெருமாள் தானே இருக்கிறாரு. ஆகையினால சொர்ணபட்சின்னுட்டு அவருக்கு பேர். பொன்மயமான சிறகுகளோடு இருக்கக்கூடியவர் சுபர்ணன், இப்படி நிறைய பேர் அவருக்கு இருக்கு. அதனால ஓடும் புள்ளேரி சூடும் தன்துழாய் நீடு நின்றவை ஆடும் அம்மானே. அப்படிப்பட்ட ஒரு கருடனை நினைத்து கொள்ள வேண்டும். அந்த கல்கருடனை நினைக்க என்ன என்ன நினைக்கிறோமோ மனோரதங்கள் அத்தனை மனோரதங்களும் நிறைவேறும். ரெண்டு நிமிஷம் நீங்க ஓடும் புள்ளேரி சூடும் தன்துழாய் நீடு நின்றவை ஆடும் அம்மானே அப்படின்னு சொன்னாலே போதும். அது மட்டும் கிடையாது, இன்னைக்கு நந்த சப்தமேன்னுட்டு ஒரு அற்புதமான தினம். கோபூஜை செய்வதற்கு மிக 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 ஏற்ற தினம் அதுவும் இன்னைக்கு இருக்கு. அதனால காலையிலே கோபூஜை செய்துவிட்டு மாலையிலே கருட தரிசனம், நீங்க எங்க இருந்தா கூட கருட தரிசனத்தை பார்க்கலாம். ரொம்ப அருமையான கருட தரிசனம். நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவ்வாய்க்கிழமை இல்லையா? அதனால மங்களகரமான வாரத்திலே அந்த கருட தரிசனத்தை பார்ப்பது, விளக்கேற்றி வைத்து இந்த ரெண்டு வரி பாசுரத்தையாவது சொல்வது, ஓடும் புள்ளேரி சுடுடும் தன்துழாய் நீடு நின்றவை ஆடும் அம்மானேன்னுட்டு. இப்படி செஞ்சோம்னா அந்த கருடனுடைய பரிபூரண அருளை பெற்று நமக்கு எல்லா விதமான குழப்பங்களும் பாபங்களும் தொல்லைகளும் துன்பங்களும் துக்கங்களும் நீங்கி ஒரு அற்புதமான வாழ்க்கையை வாழலாம். அன்பு நேயர்களே வணக்கம். நம்ம பல பதிவுகள், ரொம்ப அற்புதமான பதிவுகள் நிச்சயமாக நீங்கள் வந்து பார்க்கலாம். வேறு எதுலேயுமே கிடைக்காத பல தகவல்கள் ரொம்ப ஆராய்ச்சி செய்து பல சாஸ்திரங்களை எல்லாம் ரெஃபர் பண்ணி இந்த விஷயங்களை எல்லாம் நாங்கள் கொடுக்குறோம். அதே மாதிரி பார்த்துட்டு இந்த பெல் ஐக்கான் இருக்குது இல்லையா, அதை அழுத்தி நம்முடைய சேனலை வந்து அவசியம் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும். நல்ல விஷயங்களை நம்ம நாலு பேர்கிட்ட பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு பலம் அதில் இருக்குது. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா தொடர்ந்து பல நல்ல செய்திகள், உங்களுடைய ஆத்ம பலத்தை, உங்களுக்கு தன்னம்பிக்கையை, உங்களுக்கு நல்ல விஷயங்களை, நூறு புஸ்தகங்களை படிக்க வேண்டிய விஷயங்களை எல்லாம் சொல்லக்கூடிய அற்புதமான விஷயங்களெல்லாம் இதில் அடங்கி இருப்பதாலே அவசியம் நீங்கள் பார்த்து மற்றவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.